கால் பாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள். கால் பாதம் தான் உங்களுடைய உடல் நலத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சிம்டம்ஸாக உங்களுக்கு கால் பாதத்தில் இருக்கும். கால் பாதம் எவ்வளவு, அதனுடைய ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் முட்டுக்கு கீழே, அதை கால் பாதம் வரைக்கும் நம்ம கொடுக்கறதே கிடையாது. ஆனால் கால் பாதத்தை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாக இருந்தாலோ, முக்கியமாக இந்த கழிவுகள்னு சொல்லும்போது அந்த யூரிக் ஆசிட் லெவல் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கா? அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கால் பாத கட்டை விரல்ல எனக்கு வலி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்னால் செப்பல் போட முடியல, ஷூ போட முடியல. அப்போது உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தால் உங்கள் கால் பாதமே உங்கள் ஆரோக்கியத்தை உங்களுக்கு சொல்லிட்டு ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு காலாணி பிரச்சனைகள் குணமாகுது. நிறைய பேருக்கு இந்த கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ்க்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அவங்க நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம், கால் பாதத்தில் வீக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கால் வீக்கம் குறையவே இல்லை, அந்த வீக்கம் வந்து கால் பாதத்துலேருந்து மூட்டு வரைக்கும் அந்த வலி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீக்கம் குறையணும்னா நம்ம ரெகுலராக இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. வணக்கம், நான் Dr.Nithya, Siddha physician. கால் பாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள். கால் பாதம் தான் உங்களுடைய உடல் நலத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சிம்டம்ஸாக உங்களுக்கு கால் பாதத்தில் தெரியுங்க. அப்போது கால் பாதம் எவ்வளவு, அதனுடைய ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் முட்டுக்கு கீழே, அதை கால் பாதம் வரைக்கும் நம்ம கொடுக்கறதே கிடையாது. ஆனால் கால் பாதத்தை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. உங்கள் உடலில் சுகர் லெவல் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு என்ன சிம்டம் சொல்வீங்க? நிறைய பேர் சொல்வீங்க, கரெக்டு, கால் பாத எரிச்சல் இருக்குங்க, காலில் மத மதப்பு இருக்குது, கால் பாதம் தரையில் இருக்கா இல்லையானே தெரியலன்னு சொல்வீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு உடலில் உஷ்ணம் அதிகரித்து, பித்தம் அதிகரித்து, பிபி அதிகரிச்சிச்சுன்னா என்ன சொல்வீங்க? கால் பாதத்தில் எனக்கு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. விட்டமின் B12 குறைபாடு இருந்தாலும் என்ன சொல்வீங்க? கால் பாதத்தில் எரிச்சல் இருக்குங்க, காலையில் இந்த எரிச்சல் இருக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு குறையுது, திரும்பவும் எரிச்சல் அதிகமாகுது, இதெல்லாம் சொல்வீங்களா? சரி, அதுக்கப்புறம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னா என்ன சொல்வீங்க? கால் பாதத்தில் வீக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்வீங்க. அதிகமான வீக்கம் இருக்குது, என்னால் தாங்க முடியல, வீக்கம் வந்து கையை வச்சு அழுத்தும் போது குழி விழற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருந்து வாதம் உடல் அதிகமாக சேர்ந்து வாத நீர் இருந்தால் நீங்கள் என்ன சொல்வீங்க? கால் பாத வீக்கம் இருக்குது, அந்த ஆங்கிள் ஜாயிண்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காலில் அந்த கொலுசு போடக்கூடிய இடத்துல அப்படியே வீக்கம் இருக்குங்க வாதம் அதிகரித்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதே மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் என்ன செய்யணும்னா கால் வீக்கம், கால் எரிச்சல் உங்களுக்கு தெரியுது. இவ்வளவு முக்கியமான கால் பாதத்தை நம்ம கவனிக்கவே மறந்துடுறோம். இன்னும் ஒரு சிலருக்கு கால் நகங்கள்ல சில மாற்றங்கள் தெரியும். அடிக்கடி கால் நகத்துல சொத்தை ஏற்படுதுங்க, சின்ன சின்ன டாட்ஸ் வருது, கால் நகங்கள்ல ஒரு லைன் வருது. இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடல் உள்ளுறுப்புகள்ல பிரச்சனையோ, ரத்தத்துல கழிவுகள் அதிகமாக இருந்தாலோ, முக்கியமாக இந்த கழிவுகள்னு சொல்லும் போது அந்த யூரிக் ஆசிட் லெவல் நிறைய பேருக்கு அதிகமா இருக்கா? அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, கால் பாத கட்டை விரல்ல எனக்கு வலி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்னால செப்பல் போட முடியல, ஷூ போட முடியல. அப்போ உடல்ல ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தா உங்கள் கால் பாதமே உங்கள் ஆரோக்கியத்தை உங்களுக்கு சொல்லிடுது இல்லைங்களா? அதை கால் பாதத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ கால் பாதத்துல உங்களுக்கு என்ன ஏற்படுது? கால் ஆணி ஏற்படுது இல்லைங்களா? அப்போ அந்த கால் ஆணியை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்பு, ஸோ அந்த வெடிப்பை குறைப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அதிகமான கால் பாத வீக்கம் இருந்தால் மிதமான வெந்நீர்ல ஒற்றடம் கொடுக்கறது அவசியம். ஸோ ஒரு டப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கால் பாதத்துல அதிகமான எரிச்சலோ வீக்கமோ, ஒரு சிலருக்கு இந்த மழை காலத்துல அதிகமாக சேற்றுப்புண் பிரச்சனை இருக்குங்க. இந்த சேற்றுப்புண்ணை தவிர்க்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், ஒரு டப்ல வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதுல என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் திரிஃபலா சூரணம் அரை ஸ்பூன் அந்த வெந்நீர்ல போட்டுருங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் வேப்ப இலை பொடி, குப்பைமேனி இலை பொடி, வில்வ இலை பொடி, மஞ்சள், இதுல ஏதாவது 1-2 கிடைச்சாலும் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கால்களை அதில் வச்சுட்டே இருங்க. ஒரு 10-15 நிமிடம் தினம்தோறும் இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கால் வீக்கம் குறையும், கால் ஆணி இருந்தால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும், வெடிப்புகள் மறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான், நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அதற்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷூஸ், நிறைய பேர் வந்து இந்த ஷூஸ் யூஸ் பண்ணுறீங்க, அதில் கொஞ்சம் க்ளீனாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாள் முழுவதும் நீங்கள் காற்று புகாத காலணிகளை, ஸோ ஷூஸ் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தினம்தோறும் கால் உறைகளை மாற்றும் பழக்கம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கணும். ஸோ இதனால தான் அதிகமாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது. உங்கள் கால் நகங்களில் பிரச்சனை ஏற்படவோ, கால் ஆணி ஏற்படவோ, கால்களில் வெடிப்பு ஏற்படவோ இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதை வந்து கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தைலம், சிரட்டை தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிரட்டை தைலம் வாங்கிக்கோங்க. கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் டாட் டாட்டாக அது வந்து டெய்லி 2-3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கால் பாதம், கால் ஆணி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இஞ்சி சாறு, பூண்டு சாறு ரெண்டும் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கால் ஆணி அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கால் ஆணி தொந்தரவுகள் உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு காலாணி பிரச்சனைகள் குணமாகுது. நிறைய பேருக்கு இந்த கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ்க்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அவங்க நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம், கால் பாதத்தில் வீக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கால் வீக்கம் குறையவே இல்லை, அந்த வீக்கம் வந்து கால் பாதத்துலேருந்து மூட்டு வரைக்கும் அந்த வலி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீக்கம் குறையணும்னா நம்ம ரெகுலராக இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இதற்கு சிறப்பாக ஒருவேளை உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளமோ இல்லை லிவர் ப்ராப்ளம் இருந்து கால் வீக்கம் இருந்தால் அதற்கேற்ற ஸ்பெஷல் மெடிசனும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா சிறுகன் பீலை, அம்மான் பச்சரிசி, யானை நெரிஞ்சில், இந்த மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள், நீர்முள்ளி சேர்ந்த மருந்துகள் எல்லாம் நம்ம எடுக்கும்பொழுது வீக்கம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கால் பாதம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ சுகர் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வரும்பொழுது கால் பாத எரிச்சல், நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.